ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ மிளகா 1 கிலோ தனியாக எடுத்திருக்கேன். நல்லா காய வச்சுக்கலாம் வெயிலில். இப்போ அது கூட மசாலா போடுறதுக்காக காய வச்சுக்கலாம். 25 கிராம் வெந்தயம், 50 மிளகு, 50 ஜீரகம், 50 கடுகு, 100 துவரம்பருப்பு, 100 கடலப்பருப்பு, 50 கடுகு போட்டிருக்கேன். இப்போ நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சு வறுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் காய வச்சாச்சு. இப்போ தனியாலாம் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். மிளகாலாம் கல் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் பக்கெட்டில் போட்டுக்கிட்டேன். இப்போ தனியாலையும் குட்டி குட்டி கல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ சுத்தம் பண்ணி போட்டுட்டேன். இப்போ கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. பச்சை கருவேப்பிலை இருந்தால் வறுத்துக்கலாம். இது காய வச்ச கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ கடலப்பருப்பு துவரம் பருப்புலாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்புலாம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வீட்லேயே நம்ம அரைச்சி பண்ணோம்னா குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கடையில் வாங்கினீங்கன்னா அதில் கலப்படமாக இருக்கும், வயிறு புண்ணாகும். நம்ம இந்த மாதிரி அரைச்சோம்னா குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பெல்லாம் வறுத்து ஆற வச்சு கொட்டிட்டேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சி வந்து காய ஆற வச்சாச்சு. நல்லா ஆற வச்சு பாக்ஸில் போட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெடாமல் வண்டெல்லாம் வராமல் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.